ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் எங்களுக்கு அவருக்கு எந்த விதமான விரோதமும் கிடையாது எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவர் இல்லை அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள் ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதை அவர்களுக்கு முதல்வர் தலைப்புணியை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அதை எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டு தலைமுனியிலேருந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைப்புனிவாக எப்படி ஒரு ஆட்சி இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கும் தெரியும் இன்னைக்கு நாட்டில் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலைநிமிர்ந்து இருப்பாங்க